Ninaithale Inikkum serial September four எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. சித்தார்த்தோட பாட்டி ரொம்ப வருத்தப்பட்டு பூஜை ரூமில் போய் நின்று வேண்டிட்டு இருக்காங்க. நேற்று தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, சித்தார்த்துக்கும் பூமிக்கும் நல்லபடியாக பரிகார கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் இந்த வீட்டில் சந்தோஷம் தான் நினச்சிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி காலங்காத்தால வந்து பத்மநாபன் சொத்தை பிரிச்சு கொடுன்னு சொல்லி கேட்பான்னு நான் நினச்சும் கூட பார்க்கல. இப்படி ஒரு கல்லை தூக்கி என் தலையில போட்டானே, அவன் ஏன் என் வயிற்றுல பிறந்தான்னு சொல்லி வெக்கப்படுறேன். கொஞ்சம் கூட அவரோட உழைப்பை மதிக்காம பேசுறானே. அன்னலட்சுமி அவளோட நகை அத்தனையும் கொண்டு வந்து கொடுத்தாளே, அவளுக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்தா இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பா. ஆனா இதை அத்தனையும் அந்த பத்மநாபன் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கலான்னு பார்த்துட்டு இருக்கானே. அஞ்சலி ஸ்வீட்ஸ் வேற, இந்த குடும்பம் வேற இல்லை, எல்லாமே ஒண்ணுதான். அது எல்லாத்தையும் உடச்சி இப்படி சொத்து பிரிச்சுட்டு போனா அதை பார்த்துட்டு நான் எப்படி உயிரோட இருப்பேன் அப்படின்னு அழுது புலம்பிட்டு இருக்க பாட்டி, என்ன இது இப்படி பூஜை ரூம்ல நின்று இப்படி வருத்தப்பட்டு பேசினா என்ன அர்த்தம்? நீங்க கலங்காம இருங்க பாட்டி அப்படின்னு ராணி சொல்ல, எனக்கு தெரியுமா, நீயும் சித்தார்த்தும் என்னைக்கு இருந்தாலும் இந்த குடும்பத்தை கட்டி காத்து நல்லபடியா கொண்டு போவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் நான் இத்தனை நாள் என் உயிரை கையில புடிச்சிட்டு இருக்கேன். ஆனா இந்த குடும்பம் உடையறத பாக்குற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லம்மா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க. அப்படியெல்லாம் பேசாதீங்க பாட்டி, நீங்க என்னைக்கும் எங்களுக்கு வேணும். நீங்களும் தாத்தாவும் நல்லா இருந்து எங்களை வழி நடத்துறதுக்காகவும் நீங்க வேணும். நீங்க ரெண்டு பேரும் கொடுத்த நம்பிக்கையில தான் நாங்க இருக்கோம். நீங்களே இப்படி மனசுடைஞ்சு பேசினா நாங்க என்ன பாட்டி பண்ணட்டும் அப்படின்னு ராணி கேட்க, என் மனசு தாங்கலமா, எத்தனை நாள் நான் இந்த பூஜை ரூம்ல நின்று என் குடும்பத்தை நல்லபடியா வழி நடத்துன்னு நான் வேண்டியிருப்பேன். இப்போ எல்லா சாமியும் என்னை கைவிட்டுருச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, எந்த சாமியும் நம்மளை கைவிடாது பாட்டி, நம்ம குலதெய்வமா நின்று நம்ம அன்னலட்சுமி அம்மா காத்துட்டு இருக்காங்க, அவங்க அநியாயம் நடக்கிறதுக்கு என்னைக்கு விட மாட்டாங்க, நீங்க கவலைப்படாம இருங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, எப்படி பூமி நான் கவலைப்படாம இருக்கிறது, அவங்க சொன்ன மாதிரி சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு போயிட்டா நான் நடப்பணமா ஆயிடுவேன், இந்த குடும்பம் உடையக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கிருந்து அழுதுகிட்டே போயிடுறாங்க. பொம்மி, உன் பேரை நான் இங்கே வெளிப்படையாக சொல்ல முடியாது, ஆனால் அன்னலட்சுமி அம்மா எப்படி இந்த குடும்பத்தை காப்பாத்துறாங்களோ அதே மாதிரி நீயும் இந்த வீட்டுக்கு குலதெய்வமா இருந்து காப்பாத்திட்டு இருக்க. தாத்தா பாட்டிக்கு பிடிக்காத இந்த விஷயம் நடக்கவே கூடாது, அதனால நீ தான் இந்த விஷயத்த நடக்க விடாம பண்ணணும், உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மியை நினைச்சு ராணி அப்படியே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா சித்தார்த் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராணி வந்து ட்ரை பண்ணி சித்தார்த் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த சொத்தை பிரிக்க நம்ம விடக்கூடாது, அதுக்கு நீங்க தான் ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, நீ நடிக்க வந்தவ தானே, நீ அந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சித்தார்த் வந்து பொம்மியை திட்டிடுறாங்க. அடுத்ததா பொம்மி தனியா நின்று அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன், நானும் இந்த வீட்டில் சாப்பிட்ருக்கேன், அந்த நன்றி உணர்ச்சி எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி மாடியில் நின்று யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக பொம்மி வந்து அங்கே இருக் வராங்க. ராணி திரும்பி பார்க்கவும் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்னக்கா நீ இப்படி திடீர்னு என்ட்ரி கொடுக்குற, நான் எவ்வளோதான் சொன்னாலும் அந்த தாடிக்காரன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான், இந்த சொத்தை பிரிக்க விடாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து இந்த குடும்பத்தை உன்னால் காப்பாற்ற முடியும் அப்படின்னு பொம்மி சொல்ல, என்னக்கா இது திடீர்னு நீ என் மேலே இவ்வளோ பெரிய நம்பிக்கையை தூக்கி வைக்கிற, குருவி தலையில பனங்காயா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை ராணி, கடவுள் எப்பவுமே நம்மளால தாங்கக்கூடிய கஷ்டத்தை தான் நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு பொம்மி சொல்லிட்டு இருக்க, ஆமாக்கா அதை வச்சுதான் நானே இந்த தாடிக்காரங்கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லி போனா அவன் என்னடானா உண்மையெல்லாம் தெரிய வரைக்கும் என்னை பொம்மியை நினைச்சிட்டு இருந்தான். அதனால எனக்கு எல்லா விதத்துலயும் ஹெல்ப் பண்ணான். ஆனா இப்ப என்னடானா என்னை நடிக்க வந்தவ தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றதே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ராணி சொல்ல, உன்னோட நல்ல மனசு எனக்கு நல்லா தெரியும் ராணி, உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் அவரும் புரிஞ்சுப்பாரு, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்ல, என்னக்கா இது நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? அவர் நல்லவர் தான், என்ன உலகத்திலேயே மிகப்பெரிய ஏமாத்து விஷயம் இந்த நம்பிக்கை துரோகம் தான். அதை நான் பண்ணிட்டேன்னு சொல்லி தான் அவர் என் மேல கோவமா இருக்காரு, மற்றபடியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ராணி சொல்ல, சரி இந்த விஷயத்துல இருந்து நீ தான் எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும், இந்த சொத்தை பிரிக்க விடவே கூடாது அப்படின்னு பொம்மி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராணியும் இது எப்படிடா சரி பண்றது அப்படின்னு யோசிச்சு சாவித்திரியோட ரூமுக்கு போறாங்க. அப்ப சாவித்திரி குளிச்சுட்டு, இன்னைக்கு சொத்தெல்லாம் என் கைக்கு வரப்போகுது, எனக்கும் என்னை சார்ந்தவங்களுக்கும் இனிமேல் சொத்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அப்படியே திரும்பி பார்க்கவும் ராணி வந்து அப்படியே தலை விரிச்சு போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏய் நீ எதுக்கு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏ நான் அங்காளம்மன், இந்த வீட்டை காக்கிற குலதெய்வம், உனக்கு சொத்து வேணுமா சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. சாவித்திரியும் பயங்கரமா கத்தி அலறிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கரெக்டா பொம்மி அங்க வராங்க. நல்லா போடு நல்லா போடு, அதை நான் கண் குளிர பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்னா இருக்கிற குடும்பத்தை பிரிக்க பாக்குறியா, அப்பாவி மனுஷனை சொல்லி கொடுத்து ஏத்தி விட்டு நீ சொத்தை அடையணும்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்காங்க. அப்படியே டயர்டாகி சாவித்திரி அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில வக்கீல் எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அந்த டைம்ல தாத்தா பாட்டி சித்தார்த் ராணி பத்மநாபன் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பத்து இன்னொரு வாட்டி யோசிச்சுக்கப்பா, ஒருவேளை இதுக்கப்புறம் எங்க நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசியிருக்கலாமோ அப்படின்னு கூட என் மனசுல தோணும், அதனால தான் நான் கேட்கிறேன், கண்டிப்பா இதை பிரிச்சுதான் ஆகணுமா அப்படின்னு பாட்டி கேட்க, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பா சொத்தை பிரிச்சுதான் ஆகணுங்கிறாங்க பத்மநாபன். வந்திருக்கிறவங்க முன்னாடி என் மானத்தை வாங்காதீங்க அப்படின்னு பத்மநாபன் சொல்ல பாட்டியும் அமைதியா போய் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பூமி அதாவது ராணி சித்தார்த்து கிட்ட, நீங்க ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், நீங்க சொன்ன மாதிரி நான் நடிக்கிறதுக்கு வந்தவ தான், எனக்கு இதுல எந்த லாபமும் கிடையாது, நீங்க ஏதாவது பேசுங்க அப்படின்னு ராணி சொல்லிட்டு இருக்க, இது எங்க குடும்ப விஷயம், நீ எதுவும் தலையிடாத அப்படின்னு சித்தார்த் சொல்லவும் அப்படியே ராணி அமைதியாயிறாங்க. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.